லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த மகிழ்வின் வாரத்தில் அன்போடு உங்களை திருவருகை கால சிந்தனைக்கு அழைக்கிறோம். இந்த மூன்றாவது வாரம் கௌதாத்தே சண்டே என்று சொல்லி தாய் திருச்சபை கொண்டாடுகிறது. அதாவது மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று சொல்லி சிறப்பாக இளஞ்சிவப்பு மெழுகுதிரிகளையும் உடைகளையும் சிறப்பாக பயன்படுத்துகிறது. உண்மையான மகிழ்ச்சினா என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. த ஜாய் அப்படிங்கிறதத்தான் இயேசு சிறப்பான விதத்துல நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அதாவது கொடுக்க முடியாத தீராத ஒரு மகிழ்ச்சி இந்த ஆண்டவரால் மட்டுமே தர முடியும். எப்படி? இம்மானுவேலாக கடவுள் நம்மோடு அப்படிங்கிற ஒரு பெயரோடு சிறப்பாக அவர் இந்த மூன்றாவது வாரத்தில் மகிழ்ச்சியின் ஞாயிறை சிறப்பிக்க அழைக்கிறார். இந்த மூணாவது வார சிறப்பு ஞாயிறு மெழுகுதிரிய ஷெப்பர்ட்ஸ் கேண்டில், அதாவது ஆடு மேய்க்கிறவர்களுடைய மெழுகுதிரியாக நாம் இதை கொண்டாடுகிறோம். குறிப்பா இயேசுனுடைய பிறப்பு அந்த ஆடு மேய்க்கிறவர்களுக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக லூக்கா நற்செய்தி ரெண்டாவது அதிகாரம் பத்து பதினொன்னுல இருக்கிறது போல, அஞ்சாதீர்கள், இதோ மாபெரும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, இந்த உலகத்தை மீட்கப் போகிற மீட்பர் உங்களுக்காய் பிறந்துள்ளார், அவரை பெத்லகேமில் நீங்கள் காணலாம் என்று சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த அறிவிப்பு நம் ஒவ்வொருவருக்கான அறிவிப்பாக, அந்த இடையர்களுடைய மகிழ்ச்சி நம்முடைய மகிழ்ச்சியாக மாற வாழ அழைக்கப்படுகிறோம். திருப்பாடல் ஐம்பத்தி ஒண்ணுல தாவீது தன்னை தகுதியற்றவனாக, ஆண்டவருடைய ஆசீருக்கு கொஞ்சம் கூட தகுதியுள்ளவனாக அவர் நினைக்கவில்லை. த ரிமோஸ் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, பரிதாபமான ஒரு நிலை அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா கடவுளுடைய மகிழ்ச்சியை விட்டு தொலைவில் இருப்பது. ஊதாரி மைந்த நிகழ்ச்சியில அந்த பையன் அப்பாவை விட்டு பிரிஞ்சு இருந்தப்ப இருந்த அந்த நிகழ்வு தான் நம்ம இங்க உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த மகிழ்ச்சி வாரத்துல ஹென்றி நூவன் அப்படிங்கிற தியோலஜியன் ரொம்ப அழகா சொல்றாரு, Joy doesn't simply happen to us. அது சும்மா நடந்துராது. We have to choose joy. நம்ம இந்த மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும். Keep choosing it every day. ஒவ்வொரு நாளும் காலை எழுகிற போது இந்த நாள் மகிழ்ச்சியின் நாள், கடவுளின் நாள், இம்மானுவேல் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக அறிவிக்க வேண்டும். உபுண்டு அப்படின்னு ஒரு சின்ன நிகழ்வு.
படித்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஃபிலந்த்ராபிஸ்ட் அப்படி அப்படிங்கிற ஒரு மணி மானுடவியல் பயிற்சி பண்ணக்கூடிய ஒரு மனிதர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஆப்பிரிக்காவில் அந்த யூன குழந்தைகள் உபுண்டு அப்படிங்கிற குழந்தைகளுக்கு ஒரு போட்டி வைக்கிறார். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. அதில் ரெண்டு மூணு குழந்தைங்க ஊனமான குழந்தைங்க. அந்த குழந்தைங்களிடத்துல ஒரு பேஸ்கட் நிறையா ஸ்வீட்ஸ். அவங்கெல்லாம் அந்த ஸ்வீட்ஸை பார்த்ததே கிடையாது. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த உயர்தரமான விலை மதிப்பற்ற அந்த ஸ்வீட்ஸு தின்பண்டங்களை அந்த குழந்தைகளிடத்துல காட்டி, இப்போது உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கப்படுகிறது, அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஸ்வீட்ஸ் இந்த கூட ஃபஸ்ட் ப்ரைஸாக செகண்ட் ப்ரைஸாக தரப்படும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க. இவங்க நினச்சாங்க யாராவது ஒருத்தர் ஓடுவாங்க, யாராவது முண்டி அடிச்சுட்டு நான் தான் ஜெயிப்பேன், எனக்கு தான் இந்த இது அப்படின்னு சொல்லி சுயநலமாய் செயல்படுவார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் விசில் அடிக்கப்பட்ட பிற்பாடு அதிர்ச்சி அவர்களுக்கு காத்திருந்தது. இந்த குழந்தைகள் எல்லாம் நேரே சென்று ஊனமுற்ற அந்த குழந்தைகளை நடுவில் வைத்துக் கொண்டார்கள். ஒவ்வொருவரின் தோள்களில் கரங்களை வைத்துக் கொண்டார்கள். அவர்களை தாங்கி பிடித்து சேர்ந்து நடந்து வந்தார்கள். எல்லை கோட்டை ஒன்றாக கடந்தார்கள். பன்னிரண்டு பேரும் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டார்கள். அப்ப அந்த மானுடவியல் ஆய்வு செய்யக்கூடிய அந்த மனிதர் ஆச்சரியமா கேட்கிறாரு, நீ ஓடி இருந்தேனா, நீ மொத பரிசு வாங்கியிருந்தேனா, ஏன்னா உன்னை பார்க்குறப்ப தகுதியா தெரியுது, உன்னால முடியும்னு எனக்கு தெரியுது, நீ ஓடி இருந்தா உனக்கு மட்டும் இது கிடைச்சிருக்குமே, நீ நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கலாமே, நீ நல்லா சுவைச்சிருக்கலாமே, இப்படி முட்டாள்தனமா எல்லாரும் சேர்ந்தனால இப்படி பரிசு போச்சே அப்படின்னு சொல்றப்ப அந்த குழந்தைகள் ரொம்ப அழகா சொல்லுங்க, உபுண்டு பிலாசபி. உபுண்டு அப்படின்னா நான் அவனால் நான் இருக்கிறேன், அவனால் நான் இருக்கிறேன், it is because of him I am what I am அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இன்னைக்கு சுயநலமாக எவ்வளோ கேவலமாக நம்ம நடந்துக்கிறோம் பாருங்க. எனக்கு கிடைச்சா போதும், மற்றவங்களை பற்றி நான் யோசிக்க வேண்டியதில்லை, மற்றவங்களை பற்றி நான் ஏன் கவலைப்படணும், என்னோடது, என் தேவைகள், என் காரியங்கள் அப்படின்னு சுயநலமாய் மாற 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 மனிதர்கள் மிருகங்களாய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உபுண்டு ஃபிலாசபி அந்த குழந்தைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கும் எனக்கும் ஒரு அருமையான பாடம். இணைந்து வெற்றி பெறுவோம். நான் தனியாக வெற்றி பெறுவேன், ஊனமுற்ற அந்த குழந்தையால் வெற்றி பெற முடியாது. என்ன செய்யறது, நான் வாங்கி ஒன்று கொடுப்பேன், இல்லை, எல்லோரும் வெற்றியாளர்கள், எல்லோருக்கும் பரிந்து கொடுப்போம் அப்படிங்கிறது தான். அப்போ என்னது ஜாய் அப்படிங்கிறது? ஒரு காரியம் சிம்பிளாக எதுவும் நடந்துராது, நாம் அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸோ அருமையான காரியத்தில் செயல் திட்டமாக நம்ம நினைக்க வேண்டியது, நாம் விரும்பும் ஒரு பொருளை ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு தியானமாக தர்மமாக இன்றைக்கு கொடுக்க முயற்சி எடுப்போம்.
திருத்தூதர் பணி இருபது முப்பத்தஞ்சு ரொம்ப அழகாக சொல்லுது, உயிர்த்த இயேசுவுக்கு மகிழ்ச்சியுள்ள எங்கள் வாழ்வே சாட்சியாயிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, இந்த மூன்றாவது வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட திருவருகை காலத்தினுடைய பாதி நாட்களை கடந்து விட்டோம். இதோ இன்று முதலாக நாங்கள் இம்மீடியட் ப்ரிப்பரேஷன், இன்ஸ்டன்ட் ப்ரிப்பரேஷனுக்கு கடந்து செல்ல இருக்கிறோம். இந்த நாட்களில் இதோ ஆண்டவரே, ஒருவேளை கடந்த நாட்களை பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் வருகிற நாட்களையாவது சிறப்பாய் பயன்படுத்தி, பொறுப்பாய் பயன்படுத்தி பிறக்க இருக்கும் பாலன் இயேசுவுக்கு ஏற்ற இதயத்தை தயாரிப்போம். ஆமேன்.